கிருஷ்ணகிரி மாவட்டம் மாத்தூரில் குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோட்டை தெரு பகுதியில் நூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இவர்கள் தங்களுக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக முறையாக குடிநீர் வழங்கவில்லை என குற்றம் சாட்டி வருகின்றனர். தொடர்ந்து குடிநீர் வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்க சுமார் நூத்தம்பது குடும்பம் வசிச்சு வராங்க. சுத்தமா அவங்களுக்கு தண்ணியே இல்ல. ஒவ்வொரு வீட்டான் போர் போட்ட வீட்டான் தான் நாங்க போய் தண்ணி வாங்கிட்டு வரோம். அக்கா ஒரு ரெண்டு குடம் கொடுங்க, மூணு குடம் உண்டு. ஜல்ஜீவன் திட்டத்துல பைப் போட்டாங்க. அதுல போட்டது கணக்குக்கு மட்டும் காமிக்கிறாங்களே தவிர அவங்க என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் காமிச்சிட்டாங்க கணக்கு. ஒரு மாசம் தண்ணி வந்துச்சு, அதுக்கப்புறமா சுத்தமா தண்ணி வருது. எப்படின்னா ஒரு டைம் அரை குடம் அந்த டேங்க்ல ஏத்துறாங்க, அரை குடம் ஒரு குடம் தான் வருது. மத்தவங்களுக்கு தண்ணி வசதி இல்ல, பைப்பு தரமாவும் இல்ல. ஃபர்ஸ்ட் நாங்க மூணு குழந்தைய வச்சுட்டு இருக்கோம். மூணு குழந்தைய வச்சுட்டு நாங்க அடுத்த தெருக்கு தான் போய் தண்ணி எடுத்து வந்து கொடுத்து பசங்களை குளிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்புறோம். எங்களுக்கு லேட் ஆயிடுது. ஸ்கூலுன்னு திட்டுறாங்க, ஏன் டெய்லி உங்க பசங்க லேட்டா வருதுன்ட்டு. தண்ணி வசதி பண்ணி கொடுங்க. இது நிரந்தர தீர்வா எங்களுக்கு கொடுக்கணும்.
குடிக்க தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டப்பட்டுனுக்குறோம். ஒவ்வொரு விஷயமும் பிடிஓ ஆஃபீஸில் போய் டைனேஜ்ல இருந்து எல்லாத்துக்குமே போய் க ரொம்ப போராட்டம் பண்ணி தான் ஒவ்வொரு வசதியும் எங்களுக்கு இப்போ தான் ஒரு ரெண்டு மூணு வருஷமா தான் எங்களுக்கு டைனேஜ்லேருந்து எல்லாமே வந்துருக்கு, ரோட்லேருந்து எல்லாமே போட்டுக்கிறாங்க. உப்பு தண்ணி பைப் போ மேலே பைப் போடுறதோடு சரி, ஒரு பத்து நாள் தண்ணி வந்துச்சு, அதுக்கு மேலே வரல. ஒரு வருஷமா தண்ணியே வர கிடையாது. போய் கே பிரச்சனை போராட்டம் பண்ற போது மட்டும் ஒரு பதினஞ்சு நாள் வந்து அது ஆக்ஷன் எடுக்கிறாங்க, அதுக்கு மேலே ஆக்ஷன் எடுக்க மாட்டேன்றாங்க. இப்போ எங்களுக்கு தண்ணி வந்து தற்காலிகமா எங்களுக்கு எங்களுக்கு காலம் ஃபுல்லாக எங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை. எங்களுக்கு முப்பத்தஞ்சு வருஷமா இங்கே தான் இருக்காங்க. முப்பத்தஞ்சு வருஷமும் தண்ணி பிரச்சனையில தான் நாங்கள் இன்னும் சமாளிச்சுட்டு இருக்கிறோங்க சார். அதனால எங்களுக்கு தற்காலிகமா தீர்வு பண்ணாம எங்களுக்கு காலம் ஃபுல்லா பிரச்சனை இல்லாம தீர்வு பண்ணி கொடுத்தா எங்களுக்கு அதுவே போதுங்க சார்.